வெற்றி விழா கொண்டாட்டத்தில் தவெக இருக்கிறது.
மொத்தமே பனையூர் பங்களால இருந்து ஒரு 4-5 வாட்டி தான் வெளியிலே வந்திருக்கிறாரு.
சம்பந்தமா
பனையூர் பங்களாவுக்குள்ளேயே உட்கார்ந்துக்கிட்டு அங்கேயே சிலையை வச்சுக்கிட்டு அங்கேயே போட்டா வச்சுக்கிட்டு அங்கேயே மாலையை போட்டுக்கிட்டு எங்கேயுமே வெளியில வர்றதே கிடையாது. போச்சு.
களத்துக்கு வந்தா ஒரு நடிகராக கூட்டம் கூட்டுன்னு சொல்றாரு.
கூட்டம் கூடும்னா அவர் செய்ய வேண்டிய முதல் வேலை என்னன்னா, கட்சியை கலைச்சிட்டு வீட்டில் நிம்மதியா இருக்கிறதா அவருக்கு வேலை. எம்ஜிஆர் அவர்களுக்கு கூடாத கூட்டம் இவருக்கு கூடிருமா?
மக்களோடு அவ்வளவு இணக்கமாக இருந்ததால் தான் அவர் மறைந்தும் தலைவராக இருக்கிறார். நீங்க மக்களோடு அந்நியப்பட்டு நின்றுந்தா பனையூர் பங்களாக்குள்ள மட்டும்தான் இருக்க முடியும். விஜய்க்கே நல்லா தெரியும் நம்ம ஒரு கவுன்சிலராக கூட ஆக முடியாதுன்னு. இந்த விஜயினுடைய அரசியல் சாயம் வந்து ஒரு வருஷத்துல வெளுத்து போச்சு. என்னுடைய கொள்கை தலைவர் பெரியார் அப்படின்னீங்களே, பெரியாரை வைத்து நீங்க ஒரு மிகப்பெரிய கலவரமே ஓடிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். இலங்கை தமிழர் பேசுறாங்க, சுவிட்சர்லாந்துல இருந்து பேசுறாங்க. நீ கொள்கை தலைவர்னு சொல்றிய, நீ ஏன் பேசல?
ராஜ்மோகன் ஒருத்தர் பட்டிமன்றம்லாம் பேசுவார். அவரை கொண்டு போய் கொள்கை பரப்பு செயலாளராக ஆக்குறாரு. அவர் தான் கொள்கை பரப்பு செயலாளர்னா என்ன இந்த கட்சியோட ஸ்டாண்டர்ட் என்னவா இருக்கும்?
அரசியல் அனுபவம் இல்லை. இன்னைக்கு போட்டிருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனாவா இருக்கட்டும், ராஜ்மோகனா இருக்கட்டும், இந்த சிடி நிர்மல்குமாரா இருக்கட்டும், யாருமே நேரடியாக மக்கள் தொடர்பு இல்லாத ஒரு நபர்கள்.
இல்ல, ஆதவ் அர்ஜுனா நிர்மல்குமாருக்கு பதிலாக வந்து திரிஷாவை சேர்த்திருக்கலாம் கொஞ்சம் பேர் சொல்றாங்க. ஆனா அந்த அம்மா நான் அரசியலுக்கு வர விரும்பல அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஒருவேளை வந்து திரிஷா வந்து தவெகவில் சேரலாம், அதே கொள்கை பரப்பு செயலராக திரிஷாவை இருக்கலாம், இவர் முதலமைச்சராக ஆகலாம், தலையில தொப்பி போடலாம், கண்ணாடி போடலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் எந்த அரசியல் கட்சியும் தலைவர்களும் செய்யாத ஒரு அரசியலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். எம்ஜிஆர் மாதிரி சாட்டை கையில் எடுத்து எம்ஜிஆர் ஆயிட முடியுமா?
அப்படி சாட்டையை எடுத்த அண்ணாமலைக்கு ஓட்டு விழுகிறிய.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம். தமிழக வெற்றி கழகம் கிட்டத்தட்ட இரண்டாவது ஆண்டு பயணத்தை முடித்து வெற்றிகரமாக வெற்றி விழா கொண்டாட்டத்தில் தவெக இருக்கிறது. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒரு வருஷமாக வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு மனித தேனியாக மாறி பயங்கரமான அரசியல் நடவடிக்கைகளை அவர் செய்யாத போராட்டங்களே கிடையாது, ஆர்ப்பாட்டங்கள் கிடையாது. வந்து தமிழ்நாட்டு பிரச்சனைகள் எல்லாவற்றிற்குமே ரொம்ப தீவிரமாக கருத்து வேற சொல்லியிருக்கிறாரு. ஒவ்வொரு விஷயத்திலையுமே அவர் ரியாக்ட் பண்ணியிருக்கிறாரு. அதனால ஒரு அரசியல் தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக விஜய் மாறிட்டார்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய அரசியல் பயணம் நடந்துவிட்டது என்று சொல்வதற்கு எனக்கு ஆசையாக இருக்கிறது. ஆனால் நடைமுறையில் அப்படி இல்லை. அவர் மொத்தமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஓராண்டு காலத்தில் பிப்ரவரி 2ஆம் தேதி தொடங்கப்பட்ட அந்த அரசியல் கட்சி எப்படி சினிமா படப்பிடிப்புக்கு வந்து முதல் நாள் ஒரு போஸ்டர் வெளியிடுவாங்க, ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியிடுவாங்க. அப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு ஷூட்டிங் போயிட்டு வந்து ஒரு டீசர் வெளியிடுவாங்க, அப்புறம் ஒரு சாங் ரிலீஸ் பண்ணுவாங்க, அப்புறம் ட்ரெய்லர் வரும், அப்புறம் படம் வரும்.
First single, second single.
அதுக்கு என்ன செய்வாங்கன்னா உடனுக்குடனே பண்ண மாட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு மாதம் ஒரு விளம்பரம் போடுவாங்க, அப்புறம் ஒரு 6 மாதம் கழித்து தான் டீசர் வெளியிடுவாங்க, அப்புறம் ஒரு 3 மாதம் கழித்து சாங் வெளியிடுவாங்க, அப்புறம் ஒரு மாதம் கழித்து ட்ரெய்லர் வெளியிடுவாங்க, அப்புறம் படம் வந்துடும். அதே மாதிரி இவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா இந்த ஒரு வருஷத்தில் மொத்தமே பனையூர் பங்களால இருந்து ஒரு 4-5 வாட்டி தான் வெளியிலே வந்திருக்கிறாரு.
படப்பிடிப்புக்கெல்லாம் போயிருக்காரு.
ஷூட்டிங்க்கு டெய்லி போயிடுவார்.
சரி.
அதில் நல்ல நடிகர் அவர் வணிக ரீதியாக சிறந்த நடிகர். ஆனால் அவர் அரசியல்னு வரும்போது கொடி அறிமுகத்துக்கு ஒரு நாள், மாநாட்டுக்கு ஒரு நாள், அது முடிச்சுட்டு வந்து மாநாடு முடிச்ச உடனே அம்பேத்கர் நூல் வெளியீட்டுலாவுக்கு ஒரு நாள், அதுக்கடுத்து ஆளுநர் மாளிகைக்கு ஒரு நாள், நடுவில் வந்து பெரியார் பிறந்த நாளைக்கு ஒரு மாலைக்கு ஒரு நாள், இது முடிச்சுட்டு கடைசியாக பரந்தூருக்கு ஒரு நாள். மொத்தமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 முறை தான் அவர் வெளில வந்திருக்கிறாரு.
கட்சி சம்பந்தமா.
பனையூர் பங்களாவுக்குள்ளேயே உட்கார்ந்துக்கிட்டு அங்கேயே சிலையை வச்சுக்கிட்டு அங்கேயே போட்டா வச்சுக்கிட்டு அங்கேயே மாலையை போட்டுக்கிட்டு அங்கேயே இருக்கிறாப்புல, எங்கேயுமே வெளியில் வர்றதே கிடையாது.
ம். ம்.
அப்போ கள போராட்டங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து எத்தனையோ பிரச்சனைகளுடைய கள போராட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. டங்ஸ்டன் போராட்டத்துக்கு அவர் வரவே இல்லை, அந்த பிரச்சனையே முடிஞ்சு போச்சு.
இல்லை, களத்துக்கு வந்தால் ஒரு நடிகராக கூட்டம் கூட்டுன்னு சொல்றாரு.
கூட்டம் கூடும்னா அவர் செய்ய வேண்டிய முதல் வேலை என்னன்னா கட்சியை கலைச்சிட்டு வீட்டில் நிம்மதியாக இருக்கிறதா அவருக்கு வேலை. ஏன்னா எம்ஜிஆர் அவர்களுக்கு கூடாத கூட்டம் இவருக்கு கூடிருமா? ஏன் எத்தனையோ தலைவர்களுக்கு கூட்டம் கூடுதல. நீங்க யாராவது கூட்டம் இல்லாதவன் தலைவனாவே ஆக முடியாது. முதல்ல தனக்கு பின்னால் ஒரு கூட்டம் இருந்தால் தான் அவர் தலைவராக முடியும். இவருக்கு மட்டும்தான் கூட்டம் வருதுன்னு நம்ம சொல்ல முடியாது. சரி, கூட்டம் வருதுன்னா ஷூட்டிங் எதுக்கு போறாரு அவரு?
ஷூட்டிங்கு கேரவன் இருக்கு, அங்கே இப்போ பவுன்சர்ஸ்லாம் இருக்காங்கல்ல.
அங்கே கூட்டம் வராதா? இருக்காங்கல்ல. அதே மாதிரி இவருக்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுப்பாங்கல்ல, இல்லை இவருக்கே தனிப்பட்ட பாதுகாவலர்கள்லாம் இருக்காங்கல்ல. அப்போ கூட்டத்தை பார்த்து நம்மை பார்ப்பதற்கு இவ்வளவு பேர் வருகிறார்களே என்று சந்தோஷப்படுவதற்கு பதிலாக கூட்டத்தை பார்த்து சங்கடப்படக்கூடிய ஒருவராக அவர் இருக்கிறார்னா மக்களோடு இவர் எப்படி நெருங்கி வருவார்? எம்ஜிஆர் இதை பார்த்து அஞ்சுனாரா? என்னைக்காவது வந்து எம்ஜிஆர் என்னை பார்க்க கூட்டம் வருது, அதனால நான் வந்து இன்னைக்கு வந்து போக மாட்டேன், வெளியில போக மாட்டேன் என்று என்னைக்காவது சொல்லியிருக்கிறாரா?
இல்லை, நீங்கள் எம்ஜிஆர்னு சொன்ன பிறகு தான் எம்ஜிஆர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். ஒரு ஊரில் மீட்டிங் முடிச்சுட்டு இன்னொரு ஊருக்கு மீட்டிங் போகிறப்ப எம்ஜிஆர் என்ன செய்வாரா அப்படின்னா, ரெண்டும் சாலை ஓரங்களில் அந்த விவசாய நிலங்களில் வேலை செய்யக்கூடியவர்கள் எம்ஜிஆர் வர்றாரு அப்படின்னு மக்கள் வரிசையாக நிற்பாங்களாம். கார் கண்ணாடி கதவை திறந்து விட்டுட்டு வண்டியை ஸ்லோவாக போக சொல்லுவார். வண்டியை ஸ்லோவாக போகிறப்போ ஒவ்வொருத்தவங்களா சைடில் நின்று கையை கொடுத்துட்டு ஒரு 10 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் போகும். சைடில் நிற்கிற அந்த ஆட்கள்கிட்ட வந்து கையை கொடுத்துட்டே போகிறாங்க. அங்கே போய் இறங்கினோடனே கை ஃபுல்லாக வந்து ரத்தமாக இருக்கும். அந்த ஆசையில் அவரை பிடிச்சி இழுக்கிறது, வறண்டுறது, அங்கே போயிட்டு அங்கே வந்து டெட்டால் போட்டு கழுவுவாரம், அவ்வளோ எரிச்சலாக இருக்குமா. கூட போன ஆட்களே பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி இது. ஏன் சொல்கிறேன்னா, மக்களோடு அவ்வளோ இணக்கமாக இருந்ததால் தான் அவர் மறைந்தும் தலைவராக இருக்கிறார். நீங்கள் மக்களோடு அந்நியப்பட்டு நின்றுந்தா பனையூர் பங்களாக்குள்ளே மட்டும்தான் இருக்க முடியும்.
இல்லை, அவர் டங்ஸ்டன் போராட்டத்துக்கு போகாம நேராக வந்து பரந்தூர் கேம் போனார்னா, டங்ஸ்டன் போராட்டத்துக்கு போனால் மத்திய அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு சொல்ல வேண்டி வரும். அதனால மத்திய அரசாங்கத்தின் மீது வந்து எந்த குற்றச்சாட்டும் சொல்லக்கூடாது, மாநில அரசின் மீது மட்டும்தான் நம்ம வந்து அரசியல் தாக்குதல் நடத்த வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு பரந்தூருக்கு மட்டும் போனார். அப்போ தமிழ்நாட்டினுடைய நலன்களுக்கு எதிராக மத்திய அரசு எந்த திட்டங்களை கொண்டு வந்தாலும் அதை குறித்து வாய் திறக்காமல், அல்லது அப்படி பேசினா கூட ரொம்ப மென்மையான ஒரு முறையில் தான் அவர் பேசுகிறாரே தவிர அவர் எதுவும் கடுமையாக வந்து அதை ரியாக்ட் பண்ணாமல் திமுகவின் மீது மட்டும் ஒரு பாய்ச்சலை அவர் நிகழ்த்துறாரு.
இல்லை, அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை அதுதானா? நீங்கள் பாய்ச்சலாக தான், பாய்ச்சல் தான் கொடுக்கப்பட்ட வேலையே அதுதான். தமிழ்நாட்டில் அந்த 18லேருந்து 23, 24 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய முதல் தலைமுறை வாக்காளர்களுடைய வாக்குகளை ஒட்டுமொத்தமாக பிஜேபிக்கு எதிரான வாக்குகள் ஒரு அணிக்கு போயிடக்கூடாது அப்படின்னு அந்த வாக்குகளை சிதறக்கூடிய, ஸ்பாயில் பண்ணக்கூடிய ஒரு ஸ்பாய்லர் தான். எப்படி நம்ம வந்து யூபியில் மாயாவதி, உவைசி, இப்போ பீகாரில் வந்து நம்ம இவர் நம்ம ராம்விலாஸ் பாஸ்வானுடைய பையன் சிராக் பாஸ்வான், இந்த மாதிரி ஆட்களை வச்சு வாக்குகளை பிரிப்பாங்க. அதாவது பாஜக 2-3 இடங்களில் ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க. அதாவது எந்தெந்த தொகுதி மாநிலங்கள் எல்லாம் அவர்களுக்கு செல்வாக்கு இல்லையோ அங்கெல்லாம் வாக்குகளை சிதறடிக்கக்கூடிய வேலைகளை செய்வாங்க. அதான் அவர்களுக்கு எதிரான வாக்குகள் ஒரு அணியில் மொத்தமாக போயிடக்கூடாது. அப்போ அந்தந்த வாக்குகளை ஸ்பாயில் பண்ணக்கூடிய ஒரு ஸ்பாய்லராக தான் விஜய் பயன்படுத்துகிறாங்க. விஜய்க்கே நல்லா தெரியும் நம்ம ஒரு கவுன்சிலராக கூட ஆக முடியாதுன்னு கண்டிப்பாக தெரியும். தனியாக நின்னார்னா ஒரு சட்டமன்ற தொகுதியிலோட வெற்றி பெற முடியாதுன்னு தெரியும். ஒரு 4-5% வாக்கு வாங்குவார். அந்த வாக்குகள் மொத்தமாக வந்து பிஜேபிக்கு எதிராக திரண்டு ஒரு அணியில் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஒரு ஆப்ஷன் கொடுப்பாங்க. அந்த ஆப்ஷனில் ஒரு நபர் தான் விஜய், இன்னொரு நபர் சீமான். இந்த மாதிரி ஆப்ஷன் கொடுப்பாங்க. இந்த வாக்குகளை சிதறடிக்கக்கூடிய வேலையை தான் சீமான் விஜய் கொடுத்துருக்காங்க. அதான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதை வந்து எல்லாரும் மக்கள் இப்போ கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ 2 வருஷம் ஆச்சு. முதலாம் ஆண்டு முடிஞ்சு இரண்டாம் ஆண்டுடைய தொடக்க விழாவில் இன்றைக்கி ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாரு. என்ன இது வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்த அரசியல் கட்சி என்னன்னா கொள்கை தலைவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சலை அம்மாளை வச்சிருக்காரு, பெரியார் வச்சிருக்காரு, காமராஜரை வச்சிருக்காரு, வேலு நாச்சியார் வச்சிருக்காரு. பட் தமிழ்நாட்டில் பெரியாருடைய நினைவு இடம் இருக்கு. அவர் அடக்கம் செய்யப்பட்ட இடம் பெரியார் திடலில் சென்னை சென்ட்ரல் பக்கத்தில் இருக்குது. இன்றைக்கி என்ன செஞ்சிருக்கணும்னா அந்த இடத்துல போய் ஒரு மலர் வளையம் வச்சு மரியாதை செஞ்சு வந்திருக்கணும். காமராஜருடைய மணிமண்டபத்தில் போய் அங்கே வச்சு ஒரு மலர் வளையம் வச்சு மரியாதை வச்சிருக்கணும். இல்லாட்டி அவருடைய வீடு ஜேஎன் செட்டி ரோட்டில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டுக்கு போயிட்டு, திருமலை பிள்ளை ரோட்டில் இருக்கக்கூடிய அவர் வீட்டுக்கு போயிட்டு ஒரு மரியாதை செஞ்சு வந்திருக்கணும். இது வரைக்கும் அரசியல் கட்சி தலைவர் எல்லாமே இந்த மாதிரி முக்கியமான நாட்களில் போய் அந்தந்த தலைவர்களுடைய சமாதிகளில் போய் நினைவிடங்களில் போய் மரியாதை செஞ்சுட்டு வர்றது தான் ஒரு வழக்கம். இவர் என்ன செய்கிறாருன்னா தலைவர்களை வீட்டில் கொண்டு போய் அப்படின்னு அந்த தலைவர்களுடைய சிலையை வீட்டில் வச்சு, வீட்டில் ஒரு நல்ல வேலைக்கு அவங்கெல்லாம் உயிரோட இல்லை இருந்தால் எல்லாரும் வீட்டுக்கு வர சொல்லிப்பாப்புல. அந்த இறந்து போன தலைவர்கள்லாம் இதை பார்க்கறதுக்கு உயிரோட இல்லை இருந்தால் வீட்டுக்கு வாங்க எல்லாரும், நான் உங்களுக்கு மரியாதை செய்யணும் அப்படின்றாப்புல போல.
எப்படி இந்த வெள்ள நிவாரணம் கொடுக்க வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னது அது மாதிரி.
அது மாதிரி தான் வந்து வச்சுட்டாப்புல. ஒன்று வீட்டுக்குள்ளே இருக்காப்புல, இல்லாட்டி பக்கத்து தெருவில் இருக்கக்கூடிய அவருடைய ஆஃபீஸில் இருக்காப்புல. இந்த ஏரியா இந்த கோட்டை விட்டு நீ வடிவேல் சொன்ன மாதிரி இந்த கோட்டை விட்டு நானும் தாண்ட மாட்டேன் நீயும் வரக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காப்புல. இந்த அரசியலுடைய சாயம் ஒரு வருஷத்தையே வெளுத்து போச்சு. இப்போ இந்த விஜயினுடைய அரசியல் சாயம் வந்து ஒரு வருஷத்துலேயே வெளுத்து போச்சு. என்னுடைய கொள்கை தலைவர் பெரியார் அப்படின்னீங்களே, பெரியாரை வைத்து நீங்கள் ஒரு மிகப்பெரிய கலவரமே ஓடிக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். இலங்கை தமிழர் பேசுகிறான், சுவிட்சர்லாந்துல இருந்து பேசுகிறான், ஜெர்மனிலேருந்து பேசுகிறான். நீ கொள்கை தலைவர்னு சொல்றிய, நீ ஏன் பேசல? இது வரைக்கும் பேசல.
இல்லை, கொள்கைனா என்னன்னு தெரிஞ்சாதான் அதை பற்றி பேச முடியும்.
அப்ப பெரியாரை லெட்டர் பேடுக்கு பயன்படுத்துறீங்க நீங்க.
இப்போ இப்படியே இல்லை, நீங்கள் எப்படி இல்லை நீங்கள் கொள்கை தலைவர் பெரியாருன்னு சொல்லிட்டு எதுக்கு ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறாருன்னு நம்ம விஜய் மேலே கோவப்பட முடியாது.
தெரிஞ்சா தானே சொல்லுவாரு.
ஏன்னா அப்படி எழுதி கொடுத்த மேலே தான் நம்ம கோவப்பட முடியும்.
ம்
அந்த டைலாக்கை யார் எழுதி கொடுத்தாங்களோ, அது ஜான் ஆரோக்கியசாமி எழுதி கொடுத்தாரா இல்லை அங்கே இருக்கக்கூடிய வேற யார் எழுதி கொடுத்தாங்களான்னு நமக்கு தெரியல.
ம்
அப்புறம் கட்சி வந்து முழுக்க முழுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு கூட தேர்தல் அனுபவம் என்பதே சுத்தமாக கிடையாது. ராஜ்மோகன் ஒருத்தர் பட்டிமன்றம்லாம் பேசுவார்,
அதை பட்டிமன்றம் எப்படி பேசினா தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் சிலுக்கு சட்டை போட்டு பேசுவாப்ல.
அவரெல்லாம் பேசுவார் இல்லையா, அவரை கொண்டு போய் கொள்கை பரப்பு செயலாளராக ஆக்குறாரு. நான் என்ன சொல்றேன்னா, அவரை பேச்சாளர் ஆக்கிறத நான் தவறுன்னு சொல்லலை, ஒரு செய்தி தொடர்பாளராக கூட அவர் ஆக்கலாம்.
நல்ல பேச்சாளர் தான்.
அவர் தான் கொள்கை பரப்பு செயலாளர்னா என்ன இந்த கட்சியோட ஸ்டாண்டர்ட் என்னவா இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, முதல்ல இந்த கொள்கை பரப்பு செயலாளருடைய வேலை என்னன்னு முதல்ல தெரியணும்.
ஆமா,
அதாவது கொள்கை பரப்பு செயலாளர் தான் அந்த கட்சியினுடைய பேச்சாளர்களை உருவாக்கக்கூடிய இடத்துல இருக்கிறார், கொள்கையில கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இருக்குது.
அதேதான் அதேதான். ஆமா,
இப்போ விஜயின் கூட இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே ரசிகர்கள் தான்
ஜெயலலிதா போன்றவர்கள்லாம் கொள்கை பரப்பு செயலாளர்ல இருந்து தான் தங்கள் அரசியல் பயணத்தை தொடங்கி இருக்கிறாங்க.
தொடங்கி இருக்கிறாங்க.
அந்த வரலாறுலாம் அவங்களுக்கு தெரியல.
அதே மாதிரி தேர்தல் பிரிவு செயலாளர் ஆதவர்ஜுனா போட்டிருக்காரு. அதிமுக தேர்தல் பிரிவு செயலாளராக இன்னைக்கு வரைக்கும் செங்கோட்டையன் தான் இருக்கிறார். மாற்றிருக்காங்களா என்னன்னு தெரியல. மிகப்பெரிய நீண்ட அனுபவம். அதே மாதிரி திமுக பார்த்தீங்கன்னா KN Nehru சொல்லுவாங்க, தேர்தல் பொறுப்பில் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ எளிதாக வேலை செஞ்சு முடிச்சிருவார் அப்படின்னு. அப்படி அனுபவம் வாய்ந்த ஆட்கள் தான் தேர்தல் பிரிவுக்கு பொறுப்பாளராக போடுவாங்க. கொள்கை பரப்பு செயலாளர் தான் கட்சியினுடைய பேச்சாளர்களை உருவாக்கக்கூடிய இடத்துல இருக்கிறார், கருத்தியல் முகமாக உருவாக்கக்கூடிய இடத்துல இருக்கார்.
கருத்தியல் முகம்.
இன்னைக்கு இவர் ராஜமோகனை போட்டிருக்கப்ப ராஜமோகனை இது வரைக்கும் எந்த அரசியல் மேடையில் பேசுறது இல்லை.
ஆமா,
அவர் பட்டிமன்ற மேடையில் பேசியிருக்காரு, டிவியில் பேசியிருக்காரு, எங்கே தமிழ்நாட்டில் எங்கேயாவது ஒரு உலக அளவில் ஏதாவது பிரச்சனைனா பேசுவார்.
ஆண்களா பெண்களா வந்து குடும்பத்தை கெடுக்கிறது மாமியாலா கொழுந்தியா, மாமியாலா கொழுந்தியாலா குடும்பத்தை கெடுக்கிறதுன்னு பேசியிருப்பாங்க.
புது பாடலா பழைய பாடலா, ஆமாம் நடுவர் அவர்களே இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தவரை அரசியல் மேடையில் எப்படி அவர் வந்து இதாகும்? நம்ம அவருடைய திறமையை நம்ம குறைத்து மதிப்பில்லை. அரசியல் அனுபவம் இல்லை.
ஆமா
இன்னைக்கு போட்டிருக்கக்கூடிய ஆதவர்ஜுனாவாக இருக்கட்டும், ராஜ்மோகனாக இருக்கட்டும், இந்த சிடி நிர்மல்குமாராக இருக்கட்டும், யாருமே நேரடியாக மக்கள் தொடர்பு இல்லாத ஒரு நபர்கள், மக்களிடம் அந்நியப்பட்டு போயிருக்கக்கூடிய நபர்கள் தான்.
ஆமா, இவரும் பங்களா விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாரு.
அவங்க ஏசி ரூம் ஹோட்டலே ஆமாம்,
அவங்களும் ஏறத்தாழ பங்களாவாசி தான். ஆதவர்ஜுனாவும் வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரன் வீட்டு மருமகன்.
இல்லை நீங்கள் எல்லாமே பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ன்ற ஒரு கணக்குகளை போட்டுக்கொண்டு வீட்டில் ஒரு ஏசி ரூமில் உட்காந்துட்டு இந்த தொகுதியில் இவ்வளோ இருக்குது, இந்த தொகுதியில் இருக்குது, இந்த தொகுதியில் ஒரு சமூக வாக்குகள் இருக்குது, இந்த வாக்குகள் நம்ம எப்படி வாங்கலாம் அப்படின்னு.
யாருமே களத்துக்கு போகாதவங்க தான்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தெருவுக்கு ஒரு அரசியல் இருக்குது. அது தெரியுமா உங்களுக்கு? ஒவ்வொரு தெருவுக்கு ஒரு அரசியல் இருக்குது. ஒரு தெருவுக்குள்ள போனீங்கன்னா அதிமுக ஒருத்தர் இருப்பான், திமுக ஒருத்தர் இருப்பான், அந்த சமுதாயத்தை சேர்ந்த ரெண்டு பேர் இருப்பான். கல்யாண வீடாக இருக்கட்டும், காது குத்துவாக இருக்கட்டும், இளவு வீடாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் அவன் போய் நிற்பான். நீங்கள் அவனை மீறி அந்த தெருவில் இருக்கக்கூடிய வாக்குல வாங்கவே முடியாது. அவன்
இல்லை, கொஞ்சம் பேர் என்ன சொல்றான்னா, கொடநாட்டில் இருந்து ஜெயலலிதா அரசியல் பண்ணலையா, ஏன் எங்கள் தலைவர் மட்டும் பனையூர்ல இருந்து அரசியல் பண்ணக்கூடாதுன்னு கேட்குறான்.
பாப்பா 26 தெரிஞ்ச பேர் கூட
இல்லை, அதுக்கு என்னன்னா, அதாவது ஜெயலலிதா அவர்கள் அதிமுகவை உருவாக்கவில்லை.
புரிதல் இல்லாத
எம்ஜிஆர் உருவாக்கி வைத்த அந்த அரசியல் கட்சியில அவங்க குடி பெயர்ந்தாங்க. இங்கே உள்ள போய் அவங்க பொதுச் செயலாளர் ஆனாங்க. அதனால அவங்களுக்கு கட்டமைப்பை உருவாக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. இப்போ இவங்க சில பேர் சொல்றாங்க, இப்போ முதலமைச்சர் வந்து அவருக்கு வயது 71 வயதாகுது, அவர் எல்லா இடத்துக்கும் போறாரு. ஒரு நாள் சிவகங்கைக்கு போறாரு, இன்னொரு நாள் விழுப்புரத்துக்கு போறாரு, மதுரைக்கு போறாரு, அரிட்டாப்பட்டிக்கு போறாரு, எல்லா இடத்துக்கும் அவர் போயிட்டே இருக்கிறாரு. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்கேயுமே போகாம இருந்துட்டு நாங்க வந்து அப்படி வந்துருவோம் இப்படி வந்துருவோம்னு சொல்றாங்க.
அது சம்பிரதாய அரசியல்ன்றாப்லையா
அதாவது என்னன்னா, களப்பணி செய்யாமல் இருப்பதற்கு வேற வேற வார்த்தைகளை கண்டுபிடிக்கிறாங்க.
ஏதோ
அப்புறம் ஒரு முறை கூட இந்த ஓராண்டுல பத்திரிகையாளர் சந்திப்பு ஒன்றை நிகழ்த்தவே இல்லை. அதுக்கு என்ன காரணம்னா, கேள்வி கேட்டு பதில் தெரியாத ஒரு கேள்வியை கேட்டாங்கன்னா எதிர்கொள்ள முடியாமல் போச்சுன்னா இமேஜ் காலி ஆயிரும், மீம்ஸ் கிரியேட்டர் நம்மளை கொன்றுவாங்கங்கிற பயத்தில் இருக்கிறாங்க.
இல்லை, இப்போ விஜயினுடைய இந்த ஒரு வருஷ அரசியல் வந்து சாயம் வெளுத்து விட்டுன்னு தான் பார்க்குறேன். பெரிய பெரிய அளவில் தமிழ்நாட்டு மக்கள் இவர் ரொம்ப ஒரு ஆர்வத்தோடு எதிர்பார்த்தாங்க. ஒரு புதியவர், இளைஞர் இதாக வந்திருக்கிறாரு.
அதாவது 2K கிட்ஸுடைய ஒரு வாக்கு வங்கி என்பது ஒரு 10லிருந்து 12% இருக்கக்கூடிய வாக்கு வங்கியில் இவருக்கு ஒரு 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 குறைந்தபட்ச வாக்கு வங்கி இருக்கிறது என்று ஒரு கருத்து சொல்கிறாங்க. அது மட்டும்தான் இருக்கிறதே தவிர பொதுமக்கள்கிட்ட, வெகுஜன மக்கள்கிட்ட ஒரு பெரிய நம்பிக்கையை விதைக்கக்கூடிய அளவிற்கு இவருடைய அரசியல் இயக்கம் வந்து மூவ் ஆகவே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயமும் இல்லை இருக்கு.
இல்லை, கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, செயல்பாடுகளே இல்லை, செயல்பாடுகளே விமர்சனங்கள் இருக்குது.
ஆமாம்,
இப்போ நீங்கள் பெரியார் குறித்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜகவை தவிர எல்லா கட்சிகளும் கண்டிச்சுட்டாங்க, பேசிட்டாங்க. கொள்கை தலைவர் நீங்கள் சொல்லக்கூடிய தவெகவோ தவெக தலைவர் இதை பற்றி இது வரைக்கும் பேசலை. ஆனால் இப்போ கொள்கை தலைவர் சம்மந்தமாக இப்போ அவருடைய சிலையை கொண்டு வீட்டில் வச்சுக்கிறீங்க.
இல்லை ஆதவ் அர்ஜுனா நிர்மல் குமாருக்கு பதிலாக வந்து திரிஷாவை சேர்த்திருக்கலாம்னு கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க. ஆனால் அந்த அம்மா நான் வரல, அரசியலுக்கு வர விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இல்லை, நீங்கள் அப்படி நீங்கள் அதை கடந்து போக முடியாது. ஃப்யூச்சரில் வந்து அதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம். ஏன்னா த்ரிஷா வந்து ஒரு செய்தி பரவிக்கிட்டு இருக்கு, நான் வந்து சினிமாவில் வந்து முழுக்கு போட போகிறேன், இன்னும் 2-3 படத்தை என்னுடைய திரைப்பட பயணத்தை நான் வந்து நிறைவு செய்து கொள்கிறேன் அப்படின்ற ஒரு செய்தி பரவலாக போயிட்டு இருக்கு. அப்போ ஒருவேளை வந்து த்ரிஷா வந்து தவெகவில் சேரலாம், அதே கொள்கை பரப்பு செயலராக த்ரிஷாவை இருக்கலாம், இவர் முதலமைச்சராக ஆகலாம், தலையில் தொப்பி போடலாம், கண்ணாடி போடலாம், இதெல்லாம் கூட ஆசைகள் இருக்கும். ஆசைப்படுறதான மனுஷனுக்கு இயற்கை.
ஆமாம்,
ஆனால் ஆசைப்படுறதெல்லாம் வந்து காலம் சரியாக இருக்குமா, வீட்டில் ஏற்றுக்குருவாங்களா, குடும்பத்துக்கு என்ன பிரச்சனை போயிருக்கு, லண்டனுக்கு போனவங்க வந்துடுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பின்னாடி வரக்கூடிய காலங்கள்லாம் தெரியும். நம்ம எதையுமே வந்து ஒரு நம்ம வந்து ஒரு ஒரு அவதூறு நம்ம சொல்லக்கூடாது.
தேர்தல் அரசியல் குறித்து எந்த விதமான கள அனுபவமும் இல்லாமல் வெறுமனே வந்து வியூகங்களை மட்டுமே வகுக்கக்கூடியவர்களை வைத்துக்கொண்டு ஒரு அரசியல் கட்சியை நடத்துறதுங்கிறது, ஏன்னா ஏற்கனவே ரசிகர்களாக இருந்தவனை பூராமே தொண்டர்களாக மாற்றுகிற போது அதவே செய்யலை.
அந்த மாற்றக்கூடிய வேலையை ஒன்றும் செய்யலையே.
அப்போ வந்து மக்களோட வந்து உறவாடக்கூடியது. இப்போ ரசிகர் மன்ற வேலை என்ன, வருஷத்துக்கு ஒரு நாள் படம் வரும், அன்னைக்கு போய் அவன் வந்து ஒரு பேனர் கட்டுவான், ஒரு கட் அவுட் வைப்பான், இல்லை போஸ்ட் ஒட்டுவான், சாக்லேட் கொடுப்பான், ஏதோ ஒன்று செய்வான்.
பாலாபிஷேகம் பண்ணுவான்.
அவனோட இது வருஷத்துக்கு ஒரு நாள் வேலை திட்டம். ஆனால் அரசியல் என்பது வருஷத்துக்கு ஒரு நாள் வேலை திட்டம் இல்லை. வருடத்தில் ஒவ்வொரு நாளும் மக்கள் பிரச்சனைகளுக்காக வேண்டி களத்தில் ஒரு சாதாரண கவுன்சிலராக இருக்கிறவங்க கூட ஒரு ஒவ்வொரு ஊர் பிரச்சனைகளில் போய் தலையிடுவாங்க. குடும்ப பிரச்சனையில் இருந்து போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து எல்லாத்துக்கும் போய் வர்ற ஒருவரை தான் மக்கள் வந்து ஏற்றுக்கொள்வாங்களே தவிர களப்பணி செய்யாமல் நேரடியாக அவர் சினிமாவில் நடித்தார் அப்படி ஊர்வலமாக வந்தாருன்னா வேடிக்கை பார்ப்பாங்களே தவிர யாரும் நம்ப மாட்டாங்க.
இல்லை, நீங்கள் தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் எந்த அரசியல் கட்சியும் தலைவர்களும் செய்யாத ஒரு அரசியலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். இந்த ஒரு வருடத்துக்குள்ளே அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நலிவடைந்துக்கிட்டே வருது. அவருடைய செயல்பாடுகளால் வேற எதிர்கட்சிகளாலேயோ வெளி ஆட்களால் நலிவடைந்த கட்சி அவராலே நலிவடைந்துட்டு இருக்கு. அவருடைய செயல்பாடுகள் நலிவடைந்துகிட்டு இருக்கு.
இல்லை, அதாவது எம்ஜிஆர் வந்து ரோல் மாடலாக வைத்துக்கொண்டு வந்து இவர் வர்றாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆனால் கடந்த கால வரலாறு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் 1952 தொடங்கி 72 வரைக்கும் 20 ஆண்டு காலம் வந்து கட்சி பணியாற்றியிருக்கார். திமுகவில்
திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணியிருக்கார், திமுக பொருளாளராக இருந்திருக்கிறாரு,
சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்காரு. அதுக்கு பின்னாடி 72 கட்சி தொடங்கி 5 ஆண்டு காலம் தீவிர களப்பணி செய்து தான் 77 ஆட்சிக்கு வர்றாரு.
77 இடைத்தேர்தல்
அப்ப 25 வருட அரசியல்,
இடையில இடைத்தேர்தலை கண்டெஸ்ட் பண்றாரு, ஜெயிக்கிறாரு.
25 வருட அரசியல் அனுபவம் மிக்க எம்ஜிஆரை வந்து களத்துக்கே வராத விஜயோடு ஒப்பிடுவது என்பது எம்ஜிஆரினுடைய வரலாற்றை தெரியாத ஒரு தலைமுறையை ஏமாற்றுகிற வேலையாகவும் இருக்காரு.
அல்ல, எம்ஜிஆர் மாதிரி சாட்டை கையில் எடுத்து எம்ஜிஆர் ஆயிட முடியுமா?
அப்படி சாட்டை எடுத்து அண்ணாமலைக்கு ஓட்டு விழுகிறிய, அவருக்கு அவரே அடிச்சுக்கிறாரே தவிர சாட்டை எடுத்து வேற யாரையும் அவரால் அடிக்க முடியல, வெற்றியும் பெற முடியல.
அவராக தான் அடிச்சுட்டாரு. இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் எம்ஜிஆருக்கு பிறகு சினிமாவிலிருந்து வந்து ஓரளவுக்கு வெற்றி பெற்ற விஜயகாந்த் தவிர அப்புறம் எல்லாருமே தோல்வி தழுவியிருக்காங்க. விஜயகாந்துமே வந்திருக்காருன்னா 20 வருஷம் மன்றத்தை வந்து ஒரு கட்சி மாதிரி நடத்திட்டு இருந்தார். அதற்கு பிறகு தான் களத்துக்கு போறார். விஜயகாந்த் என்ன பார்த்தாங்க? அதிமுக திமுகவுக்கு மாற்று, மக்களோடும் உங்களோடும் கடவுளோடும் உங்களோடும் தான் கூட்டணிங்கிறார். 234 தொகுதியில் நிற்கிறாரு, ஒரு தொகுதியில் ஜெயிக்கிறாரு, 8% வாக்கு வாங்குறாரு. அடுத்த தடவை அவர் பண்ணக்கூடிய மிகப்பெரிய தப்பு அதிமுகவோட கூட்டணி, அதுலேருந்து தொடர்ந்து சரிவு. அவர் என்னைக்கு அதிமுகவோட கூட்டணி விஜயகாந்த் வச்சாரோ அதுலேருந்து தொடர்ந்து சரிவை சந்திக்கிறார். கடைசியில் என்ன ஆச்சுன்னு தெரியுது, மக்கள் நல கூட்டணி நின்னாரு, அவரெல்லாம் கூட ஜெயிக்க முடியாமல் போன சூழ்நிலையெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ நீங்கள் ஒரு மாற்று அரசியலை முன்னெடுத்து கையில் போனால் அவங்க நம்புவாங்க.
அப்ப எம்ஜிஆர் இடத்தை வந்து அவர் பிடிக்கிறாரோ இல்லையா, விஜயகாந்த் இடத்தை ஓ
விஜயகாந்த் இடத்தையும் பிடிக்க முடியாது, விஜயகாந்த் இடத்தையும் பிடிக்க முடியாது. விஜயகாந்த் ஒரு விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார். அதிமுக திமுக கூட நான் வந்து கூட்டணி கிடையாது, மக்களோடும் கடவுளோடும் தான் கூட்டணி, நான் தான் இந்த இரண்டு கட்சிக்கு மாற்று, எனக்கு ஓட்டு போடுங்க நின்னார். 8% வாக்கு இருந்துச்சு. நீங்கள் என்ன கேட்குறீங்க? கட்சி ஆரம்பித்த மாநாட்டில் என்ன சொல்கிறீங்க? நாங்கள் ஆட்சிக்கு வருவோம்ல, உங்களுக்கு பங்கு கொடுப்போம்ல, கூட்டணிக்கு வரணும்ல அப்படின்னு ராகம் போட்டிங்கன்னா நீ வர்றப்பயே கொள்கையிலேயே தடுமாற்றமாக இருக்கே.
ஆமா.
நீங்கள் தனித்தா இல்லை வந்து உங்களுடைய கொள்கை என்ன?
இல்லை, அதாவது அதிகார பகிர்வு யார் பேசணும்னா அதிகாரத்தில் இருக்கிறவங்க பேசணும், ஆளுகிற கட்சி பேசணும், இல்லை ஏற்கனவே ஆட்சி செய்த அதிமுக பேசணும். ஆள்வதற்கு வாய்ப்பே இல்லை, இன்னும் பர்சன்டேஜ் எத்தனைன்னு தெரியல, சட்டமன்ற உறுப்பினர் ஆவீங்களா ஆக மாட்டீங்களானே தெரியல. இந்த நிலைமையில இருக்கும்போது ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குலாம் பேசுவதற்கு நல்லா இருக்கும். கேள்வர
ஏன் இவ்வளவு பேசக்கூடிய நீங்கள் விசிகாவை மட்டும் குறி வைத்து நீங்கள் கூப்பிடக்கூடிய நீங்கள் கம்யூனிஸ்ட்டை கூப்பிடுங்க.
கூப்பிடவே இல்லையே,
கம்யூனிஸ்ட்டு கேட்பாங்க, தம்பி உன்னுடைய கொள்கை என்ன, தம்பி உன்னுடைய அரசியல் செயல்பாடு என்ன, உனக்கு பொருளாதார கொள்கை என்ன, கல்வி கொள்கை என்ன, தொழில் கொள்கை என்ன, தமிழ்நாட்டில் அவனை ஆட்சிக்கு வந்து அடுத்த 5 வருஷம் என்ன செய்ய போறேன்னு கேட்டாங்க, என்ன செய்வார்?
இதுக்கெல்லாம் பதில் தெரியாது.
இதில் என்னன்னே தெரியாது, பதில் விட்டுருக்க இதுக்கு.
இதுக்கெல்லாம் பதில் தெரிஞ்சால் அவர் பத்திரிகையாளர்களை எப்பயோ செஞ்சிருப்பார்.
அதனால வந்து இவர் முழுக்க முழுக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு குறிப்பிட்ட அண்ணன் திருமாவளவன் அவர்கள் குறிப்பிட்ட வாக்கு வங்கி வச்சிருக்கிறாரு. அது திமுகவுக்கு தொடர்ந்து விழுகுது. அந்த வாக்கு வங்கி தன் பக்கம் இழுக்கணும், சிதறடிக்கக்கூடிய வேலையை தொடர்ந்து செய்கிறார்.
இல்லை, இவருடைய தலைமையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல திருமாவளவன் கிடையாது. திருமாவளவனுடைய தலைமையை தான் விஜய் ஏற்கனவே தவிர அவர் திருமாவளவன் இவர் பின்னாடி போகவே மாட்டார்.
சரி, நீங்கள் ஆட்சியில் பங்கு தருறீங்களா? இவர் தலைமையில் முதலமைச்சர் அறிவிங்க பார்ப்போம்.
ஏன்னா இல்லைங்க, விஜயை ஏற்றுக்கொள்வதற்கு சீமானே தயாராக இல்லை.
நான் என்ன சொல்கிறேன், அவர் வழிக்கே வருவோம், அவருடைய வழிக்கே வருவோம்.
திருமாவளவன் வந்து
நீங்கள் வந்து ஆட்சியில் பங்கு தரேன்றீங்களா? இவர் முதலமைச்சர் ஒத்துக்கிறீங்களா?
ஒத்துக்க மாட்டாங்க. விஜயை முதலமைச்சர் ஆக்குவோம்னு அண்ணாமலை சொல்லுவாரா, சீமான் சொல்லுவாரா, இல்லை எடப்பாடி பழனிசாமி சொல்லுவாரா, அன்புமணி ராமதாஸ் சொல்லுவாரா, விஜய முதலமைச்சர் ஆகணும்னு புஸ்ஸி ஆனந்த் மட்டும் தான் சொல்ல முடியும், வேற யாருமே சொல்ல மாட்டாங்க.
முதலமைச்சர் அதுக்காக 30 வருஷம் கட்சி நடத்திட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி சொல்லல. இல்லை, நீங்கள் கூட்டணியில் பங்கு தரேன்றீங்கல்ல, ஒரே வார்த்தை சிம்பிள். கூட்டணியில் நான் பங்கு தர்றேன், ஆட்சியில் பங்கு தர்றேன், ஆட்சியில் பங்கு முதலமைச்சர் போஸ்டிங் கொடுப்பீங்களா? ஓகே, நீங்கள் சொல்லுங்கள், பேசுங்க, டீலிங்க. நான் வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சர் ஆகிறதுக்கு தவெக ஆதரவு தரும்னு சொல்ல முடியுமா? நான் துணை முதலமைச்சர் ஆகிறேன்னு சொல்லுவீங்களா?
திமுகவை வந்து வீழ்த்த வேண்டும்ங்கிற ஒரே ஒரு குறிக்கோளை வைத்துக்கொண்டு,
பல பல கோணங்களில் வர்ற ஒரு சின்ன ஒரு பொறி தான் விஜய்.
அதனால திமுகவை எதிர்ப்பவர்கள் எல்லாருமே தங்களை எதிரி கட்சிகளாக கருதி கொள்கிறார்களே தவிர எதிர்ப்பவர்கள் அத்தனை பேருமே எதிரி கட்சிகள் இல்லை, உதிரி கட்சிகளாக தான் இருக்கான். அதனால யாருமே வந்து ஒரு குடையின் கீழே வந்து திமுகவை எதிர்ப்பதற்கு இவங்களுக்கு யாருக்குமே வந்து ஒரு யாருமே தயாராக இல்லை. ஏன்னா இவங்க எல்லாருமே முதலமைச்சர் வேட்பாளர். அதனால இவங்க ஒன்று சேர வாய்ப்பே இல்லை. மீண்டும் திமுக ஆட்சிக்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. இதை எதிர்ப்பதன் வழியாக இவங்க ஏதாவது பர்சன்டேஜ் பெறுவார்களா என்று தெரியல. ரஜினிகாந்த் மாதிரி ஒன்று நாசுக்கா விலகிடணும், இல்லை கள அரசியலில் விஜயகாந்த் மாதிரி தீவிரமாக இறங்கணும். ரெண்டுமே இல்லாமல் மதில் மேல் பூனையாக நிற்கிறார்.
ரெண்டுமே நடக்காது, ரெண்டுமே நடக்காது. 26 தேர்தலுக்கு பிறகு 70வது படத்தினுடைய பூஜை நடக்கும். அப்போ அதை பற்றி நம்ம பேசுவோம்.
வணக்கம்.
நடக்கும்.